நான் அந்த மிச்ச காசை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறது எனக்குள்ள ஒரு பயமாகவே இருந்துக்கிட்டே இருந்தது. ஏதாவது செலவாயிடுமோ, அதை நம்ம வந்து ஈஸ்வரனுடைய உண்டியில் போட முடியாமல் போயிடுமோ அப்படின்னு எனக்கு அப்படி ஒரு மனக்குழப்பத்தோடு தான் நான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து தூங்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டு இருக்கும் போது அன்னைக்கு சரியான ஒரு தூக்கமே இல்லை. மூன்று நாட்களும் அந்த மூன்று நாள் முடிஞ்சு நாலாவது நாளும் அந்த நாலாவது நாள் இரவு எனக்கு தூக்கமே வரல அன்புக்குரிய நேயர்களே. ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. வெளியே எந்திரிச்சு வந்து கொஞ்சம் நேரம் வெளியே நின்று பார்த்தேன். அந்த இரவு அந்த பனி ரொம்ப ஒரு சில்னஸாக இருந்தது. மனம் அப்போ கூட வந்து பெருசாக எனக்கு ஒற்றுமையாக தூங்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணமும் இல்லை, ஒற்றுமையாகவே இல்லை. அப்படியே குரங்கு பாயிற மாதிரி மனசும் பாஞ்சுக்கிட்டே இருக்கு. என்ன நடக்குது, எதனால இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் என்ன சம்பவம் நடக்க போகுது? அற்புத மகான் கிட்ட உட்கார்ந்து தியானத்துல கேட்டா சிரிப்பாக இருக்கு. வடிவேலையா ஒரு பக்கம் வந்து பணம் வரும்னு சொன்னார், அதே மாதிரி வந்தது. எப்படி, என்ன ஆச்சரியம்! அப்படி நம்ம என்ன சாதிச்சிட்டோம் இந்த உலகத்துல? அப்படி ஒன்றும் பெருசா இறைவனையே கேலி பண்ண ஒரு நபர் தான் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நான். ஆனா இப்போ அதே இறைவனை தேடி அலையக்கூடிய விஷயம் இது கர்மாவா இல்லை எனக்கு கிடைத்த பிராப்தமா எப்படி அப்படின்னு சொல்றதா அன்னைக்கு இரவோட பெரிய யோசனையாகவே இருந்ததுங்க. எப்பவுமே சில நேரங்களில் சில ஆச்சரியமான விஷயங்கள் நம்மளை சுற்றி நம்ம வாழ்க்கையில் நடக்கும் போது ரொம்ப விசித்திரமாகவே இருக்கும் அப்படின்னு அதை யோசிச்சுக்கிட்டே போய் உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணேன். அதுக்கப்புறம் தூங்கினேன். காலையில் எப்பயும் போல் கதிரவன் அவருடைய அனுகிரகத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டார். நல்லா வெயில் சொல்லுன்னு மேலே படுது. எந்திரிச்சு குளிச்சுட்டு என்னுடைய ரொட்டீன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த அஞ்சாவது நாள் மறுபடியும் ஜலகண்டேஸ்வரரை பார்க்கறதுக்கு நான் நடைபயணமாக நடக்க ஆரம்பித்தேன். எப்போவுமே என் மனசில் எ அடிக்கடி ஓடக்கூடிய விஷயம் என்னென்னா, அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது, இதுதான். அந்த அஞ்சாவது நாளும் நடந்து போய்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி அதே மாதிரி காசு ஏதாவது பறந்து வருமா அப்படின்னு அதே இடத்துல நின்று பார்க்குறேன். வண்டிகள் தான் வேகமாக வந்தது, காசு வரல. இந்த மனுஷனுடைய குணம் பார்த்தீங்களா, ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா வாழ்க்கையில் அதே சம்பவத்தை மறுபடியும் மறுபடியும் எதிர்பார்க்கறது. இதுதான் ஒரு புரிதல் இல்லாத ஒரு நிலையாக இருந்தது. இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்மளும் ஒரு நல்ல ஒரு புரிதல் அற்ற நிலைக்கு வரணும், நல்ல ஒரு சிந்தனைகளை பாசிட்டிவாக வச்சுக்கணும். ஒரே சம்பவம் வாழ்க்கையில் ரிப்பீட்டாக நடக்காது, அதுக்கு ஆசைப்படாதுன்னு சொல்கிறது தான் என் உள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே நான் நடக்க ஆரம்பித்தேன். அந்த அஞ்சாவது நாள் அங்கே போய் உட்கார்ந்துட்டுருக்கேன். வழக்கம் போல் கோவில் நடத்திருக்கிறது கொஞ்சம் நேரம் ஆச்சு. அப்படியே கண்ணை மூடி அன்னைக்கு என்னமோ தியானம் பண்ணணும் தியானம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ஒரு மனநிலை எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது? கோயில் நட திறந்துட்டாங்க. பகவானை போய் சேவிச்சுட்டு கையில் இருந்த அந்த மீதி காசை, அந்த பிரியாணி போக இருக்கக்கூடிய மீதி காசை கொண்டு போய் உண்டியலில் போட்டேன். அப்பாடா, என் மனசு அப்படி ஒரு சந்தோஷத்தை அடைஞ்சிது. அதுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு அந்த கோவிலுக்கு பின்புறமாக, அதாவது சிவபெருமானுக்கு பின்னாடி போயிட்டு நின்று அந்த சிவபெருமானை எல்லா எல்லாருமே கோவிலில் பின்னாடி போய் தொட்டு கும்பிடுவாங்க இல்லையா, அதே மாதிரி நானும் பின்னாடி போய் தொட்டு கும்பிட்றேன். பின்னாடி போய் இப்படி கையை வச்ச உடனே எனக்கு ஒரு லட்டு ஞாபகத்துக்கு வருதுங்க. ஒரு லட்டு. அந்த என்னடா லட்டு ஞாபகத்துக்கு வருது, ஒருவேளை லட்டு வாங்கி பகவான் வைக்க சொல்கிறாரோ அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை வருது. நான் கேட்குறேன் பூஜாரி கிட்ட, லட்டு வாங்கி கொடுத்தா நீங்கள் வச்சுக்குவீங்களான்னு. ஆ வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் போய் லட்டு வாங்கிட்டு வந்து அந்த அந்த பூஜாரி கிட்ட கொடுத்துட்டு, சிவபெருமான் மேலே இருக்கக்கூடிய அந்த ருத்ராட்சம் என்னை அப்படியே வந்து அப்படியே என்னை அப்படியே இழுத்துக்கு இழுக்குதுங்க. எனக்கு அந்த மாலை தேவணும், எனக்கு அந்த மாலை போட்டுக்கணும், ருத்ராட்சம் நான் போட்டுக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணம் எனக்குள்ளே வந்து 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 போகுது. சரி அப்படின்னு சிவபெருமான் அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். சிவபெருமான் மேலே அவருக்கு யார் மேலே தான் அவரை பார்த்தா லவ் வராமல் இருக்குமா, ஒரு அன்பு வராமல் இருக்குமா சொல்லுங்க பார்ப்போம். ம் அந்த சிவகோலம் சொல்லக்கூடிய அந்த லிங்க சுரூபத்தை பார்க்கும்போது ஒரு நாள் முழுவதும் பார்த்து கொண்டு இருக்கலாம், இந்த யுகம் முடிவது வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கலாம், என் அப்பன் சிவனை பார்த்து கொண்டே இருக்கலாம் சொல்லக்கூடிய அந்த எண்ணம் தான் எனக்கு மீண்டும் மீண்டும் தோண்டிக்கிட்டே இருக்கு. எனக்கு என்னமோ அந்த ருத்ராட்சம் நான் போட்டுக்கணும், எனக்கு வேணும் அப்படின்னு மா மன ரீதியாக சிவபெருமான்கிட்ட வேண்டுறேன். வேண்டிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறேன். நடக்க ஆரம்பிக்கும் போகும்போது வடிவேல் ஐயா எனக்கு ஆப்போசிட்டில் வரார். மனசுக்குள்ள ஒரு எண்ணம், என்னடா இது, ம் அவரை பார்க்குறேன், இன்றைக்கி என்ன நியூஸ் சொல்ல போகிறான்னு தெரில. பார்க்குறேன். பார்த்த உடனே ஒரு ல பேப்பரில் எழுதி என்கிட்ட கொடுக்குறாரு, எனக்கு சாப்பாடு வாங்கி கொடு அப்படின்றாரு. சரி, பக்கத்தில் கடை இருந்தது, போய் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். வாங்கி கொடுத்தோடனே அவர் பாட்டுக்கு ஒரு நாலு இட்லி வாங்கி கொடுத்துருப்பேன். அவர் சாப்பிட்றத பாருங்கள் எப்படின்னா, ஒரு இட்லி தரைக்கு போடுறாரு, இன்னொரு இட்லி வாய்க்கு போடுறாரு. ஒரு இட்லி தரையில் போடுறாரு, இன்னொரு இட்லி வாயில் போடுறாரு. சட்னி சாம்பார் ஊற்றிக்கவே இல்லை, வெறும் இட்லி தான் சாப்பிட்றாரு. அதில் ஒவ்வொரு வாயும் தனக்கும் இன்னொரு வாயும் அந்த நிலத்துக்கும் போட்டுக்கிட்டே இருக்கார். இது என்ன மென்ஷன் பண்ண வராருன்னு எனக்கு புரியல. பட் ஏதோ ஒரு தாட்புரியம் இருக்குது, நம்ம வந்து அலசி ஆராயக்கூடாதுன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கேன். முடிச்சுட்டார், சாப்பிட்டு முடிச்சுட்டார். கிட்டத்தட்ட அதுலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெ ரெண்டரை ரெண்டு இட்லி என்னமோ தரையில் தான் இருந்தது. அதை பிச்சு பிச்சு போட்ட கவுண்ட்டை சேர்த்தி பார்த்தா ஒரு ரெண்டு இட்லி கணக்கு வரலாம்.
தண்ணியை பாட்டில் வாட்டர் பாட்டில் கொடுக்குறேன். அவர் நல்லா குடிச்சிட்டு திரும்ப நீ வச்சுக்கோ நீ குடி அப்படின்னு எழுதுகிற அந்த பேப்பரில் ஒன்று எழுதி என் கையில் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, உனக்கு கொரியர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. நான் எனக்கு யார் கொரியர் பண்ண போகிறாங்க, நான் யாருக்கு கொரியர் பண்ணேன், இதுதான் என்னோட எண்ணம். அந்த பேப்பரில் அது ஒரு கீழே கடந்த பேப்பர் எடுத்து எழுதுறாருங்க. அந்த பேப்பருக்கு பின்னாடி ப்ரொஃபஷ்னல் கொரியர்னு எழுதியிருக்குங்க. பிரபஞ்சம் எப்படி பேசிச்சு பாருங்க என்கிட்ட. ஒருவேளை பின்னாடி இருக்கிற ப்ரொஃபஷ்னல் கொரியரை பார்த்தா கொரியர் வரும்னு எழுதிட்டு போயிட்டாரோ, இந்த மனசு அப்படிலாம் யோசிக்க சொல்லும். இதெல்லாம் எனக்கும் ஏற்பட்டிருக்கு. என்னடா இது, இந்த கொரியர் கொரியர் ஒருவேளை வடிவேலையா அந்த கொரியர் பேப்பரை பார்த்துட்டு கொரியர் வரும்னு எழுதிட்டு போயிட்டாரா, இல்லை கொரியர் வருமா, எனக்கு புரியல. சரி சரி போ அப்படின்ட்டு நான் நான் நடக்க ஆரம்பிக்கிறேன். வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் காலையில் அடுத்த நாள் காலையில் நான் எப்பயும் போய் என்னோடய ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய நண்பர் ஒருத்தர், என்னுடைய சக க சக நண்பர் ஒருத்தர், அவரை எதர்ச்சியாக நான் மார்க்கெட்டில் என்னுடைய ஒர்க்கு நடந்துகிட்ருக்கும்போது மீட் பண்ணுறேன். அது ரொம்ப நேரம் நம்ம நாங்கள் ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு ஒரு டீ கடையில் போய் உட்காந்துட்ருக்கோம். உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக பேசக்கூடிய ஒரு நபர். அதனால் அவர் கூட என் கூட அவர் அவர் கூட எனக்கு பேசுகிறதுக்கு பிடிக்கும், என் கூட அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் அவருக்கும் பிடிக்கும். அவர் பேர் நந்தா. நந்தா ஒரு விஷயம் சொன்னார், பிரகாஷ் இந்த மாதிரி நான் வந்து ரிஷிகேஷ் போயிருந்தேன், உனக்கு பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன், இதை வச்சுக்கோன்னு சொல்லி ஒரு கொரியர் கவரோட என்கிட்ட கொடுக்குறாருங்க. அந்த கொரியர் கவர் ஆல்ரெடி யாருக்கும் அனுப்பின ஒரு கவர் தான். பட் இந்த பிரசாதம் என்கிட்ட கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கார் போல இருக்கு. அந்த கொரியர் கவரை பிரித்து பார்த்தா அதில் ருத்ராட்சம் இருக்குங்க. கரெக்டாக நேற்று மாலை தான் சிவபெருமானை பார்த்து அதை நான் கேட்குறேன். காலையில் நந்தா கொண்டு வந்து எனக்கு ருத்ராட்சம் கொடுக்குறார். நான் ஆச்சரியப்படவே இல்லை. இந்த முறை நான் ஆச்சரிய ஆச்சரியப்படலை. அதை சோதிச்சு பார்க்கலான்ட்டு திருப்பி அவர்கிட்டே கொடுத்துட்டேன். கவர் இருக்கட்டுங்க நான் வாங்கிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். கவர் இருக்கட்டுங்க நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு, ஏன் பிரகாஷ் என்னாச்சு அப்படின்னு. அவர் கொஞ்சம் முகம் சுழிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவர் பக்தியாக வந்து கொடுக்கும்போது நம்ம வேண்டான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கோ, அப்போ என்ன தப்பாக நினைக்கிற மாதிரி ஒரு முகபாவனை அவர்கிட்ட இருந்தது. என்னடா இது, எனக்குள்ளே அது பெருசாக இல்லை, நம்ம சோதிச்சு பார்க்கணும், இது எதர்ச்சியாக நடக்கிற மாதிரி எனக்கு இருக்குது, இது உண்மையாகவே சித்தர்களும் இறைவனும் எனக்கு கொடுக்க விருப்பப்படுறாங்களா அப்படின்னு ஒரு மனசு என்கிட்ட இருந்து கேட்க ஆரம்பிக்குது. அப்போ தானே சம்பவம் நடக்கும், அப்போ தானே சம்பவம் நடக்கும். அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், அவர் கூடயே போய் என் வீட்டில் இறக்கி விட்ருங்க ஜி அப்படின்றேன். அவர் வாங்க அப்படின்னு இறக்கி விட்டுறேன். அவரை பேசவே இல்லை, வண்டியில் பேசவே இல்லை. வராரு, வந்து கீழே இறங்க, வண்டி வண்டியிலேருந்து கீழே இறங்குறாரு. வண்டி எனக்கு வீடு வந்துருச்சு, இறங்குறாரு. அவரும் இறங்கி நிற்கிறாரு. நான் இருங்க தண்ணி சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் சொம்பு எடுத்து தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு அவர் குடிக்கிறார். குடிச்சிட்டு சரிப்பா போயிட்டு வரேன் பிரகாஷ் அப்படின்னு சொல்லி போயிட்டார். அப்போ எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல காய்கறிக்கு போய் நான் சப்ளை பண்ண வேண்டியது இருக்குங்க. ஒரு பழமுதிர்ச்சோலை, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டேடியம் சொல்லக்கூடிய ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமுதிர்ச்சோலை. நான் இந்த மாதிரி அந்த நானே வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அந்த பைக்கில் ஆன் பண்ணி நானே லோடு லோடு கொண்டு போய் கொடுக்கணும். நானும் வண்டியை வேக வேகமாக வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நான் மார்க்கெட் போகிறேன். மார்க்கெட் போயிட்டு லோடெல்லாம் பின்னாடி ஏறி அந்த அடுக்குவோம் இல்லைங்களா, பெரிய நம்ம கூட்ஸ் கேரியர் வண்டி இருக்குங்களா, அப்போ அங்கே டிப்பர்லாம் எடுத்து அடுக்கிறேன். அடுக்கும் போகும்போது நந்தா கவரை வண்டி வண்டியில் வச்சுட்டு போயிருக்காருங்க. தண்ணி கொண்டு வந்து குடிச்சாரு பார்த்தீங்களா, குடிச்சிட்டு சொம்ப வாங்க போகும்போது அந்த லெட்டரை வச்சுருக்காருங்க கொரியர் கவரோட. அது நான் போகக்கூடிய அதே வண்டியில் இருக்குங்க. எதை வேண்டான்னு சொல்லி ஒன் ஹவருக்கு முன்னாடி சொன்னோம், அது மறுபடியும் என்னோட பயணிக்குது. அப்போ தான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். என் ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், எதையுமே நம்ம வேணும்னு நம்மளால் வச்சுக்கவே முடியாது. ஆனால் அதுக்கு நம்மளுக்கு அது அது நம்மளை முடிவு பண்ணிச்சுன்னா அது நம்மளை விட்டு போகவே போகாது. இதுதானே இத்தனை வருஷம் நான் கற்றுக்கிட்ட தாரக மந்திரம். எது நம்மளுடையதோ அது நம்ம வேண்டான்னு சொன்னா வேண்டான்னு சொன்னா அது நம்ம மேலே விருப்பப்பட்டுச்சுன்னா அது ஏறி உட்காந்துக்கும். ஆனால் அது விருப்பம் இல்லைன்னா போயிடும். முடிவெடுக்கிற அதிகாரம் நம்ம கிடையாது. எனக்கு கண்கள்லேருந்து அப்படியே தண்ணீர் அப்படியே கொட்டுது. இப்போ எனக்கு அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி வருது. நான் அடக்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன். எனக்குள்ள அது அவ்வளோ விதமான தாக்கத்தை எனக்கு உருவாக்குச்சு. பகவானும் சித்தர்களும் எண்ணற்ற அற்புதங்கள். அந்த அப்படியே அன்னைக்கு ஃபுல்லாக, அன்னைக்கு மதியானம் ஃபுல்லாக என்னால் எதுவுமே சாப்பிட முடியல. அப்படியே ஃப்ரீஸாக, அப்படியே ஒரு ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச ஒரு ஒரு பொருள் மாதிரி ஃப்ரீஸ் ஆகிட்டேன் நான். என்னடா இது, இந்த கலியுகத்தில் இப்படியா ஆண்டவா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணம் அப்படியே அன்னைக்கு எப்படா சாயந்தரம் நாலு மணி ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஈஸ்வரனை அந்த ஈஸ்வரனை எப்படா நான் போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து அப்படியே கண்ணீர் மல்க அந்த பேப்பரோட, அந்த கொரியர் பேப்பரோட எடுத்துகிட்டு அப்படியே போகிறேன்.
இந்த ஆறாவது நாளில் எனக்கு ருத்ராட்சம் கிடச்சிருக்கு. நான் உங்ககிட்ட கேட்டேன், மறுபடியும் நான் வேண்டான்னு சொன்னா மறுபடியும் என்னை தேடி வந்திருக்கேன் ஆண்டவா. அதுவும் சிவன் கோவிலிருந்து வந்த பிரசாதமே. அப்படியே கண்ணீர் மல்க, யார் அந்த வடிவேலையா? ஒரு ஊமை ஜோதிடராக இருந்தாலும் அவருக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? ஏன் ஒவ்வொரு டைம் நான் கோவிலுக்கு போகும்போதெல்லாம் சில சம்பவங்களுக்கு அவரே காரணமாக இருந்தார்? ஏன் ஏன் இன்னைக்கு ஆறாவது நாளாக நான் ஜலகண்டேஸ்வரர் பார்க்க போகிறேன்? அப்படி என்ன ஜீவனாடி ஜீவனாடி எனக்குள் வர்றதுக்கு நான் அப்படி என்ன முயற்சி பண்ண வேண்டியது இருக்குது? என்ன கர்மாவை நான் கழிக்க வேண்டியது இருக்குது? எனக்கு என்ன சித்தர்கள் என்ன டெஸ்ட் வைக்கிறாங்களா? ம் ஏன் எனக்கு சில நேரங்கள் நம்ப முடியாமல் போகுது? நான் ஏன் சிவபெருமானை வந்து சோதிச்சேன்? இதுக்கு எல்லாமே இந்த எபிசோட்ஸில் பதில் இருக்கு. ரொம்ப ஆத்மார்த்தமாக ஒரு விஷயத்த சொல்கிறேன், இறைவனை என்றைக்கும் சோதிக்காதீங்க. அவர் நம்மளை சோதிக்க ஆரம்பித்தாருன்னா இந்த உலகத்தில் நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் அதுக்கு தப்பவே முடியாது. அந்த லெட்டரோட, அந்த கொரியர் கவரோட நேற்று உங்கள்கிட்ட கேட்டனே, இன்றைக்கி என் கையில் இருக்குது, உன்னை பார்க்க வந்துட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணீர் மல்க அழுதுகிட்டே நடக்க ஆரம்பிக்கிறேன். தொலைவுறேன். இப்போ நான் பார்த்துட மாட்டேனா வடிவேல் ஐயா? அவரை காலை பிடிச்சிட மாட்டேனா? அப்புறம் காலை பிடிச்சி நான் ஆசீர்வாதம் வாங்க மாட்டேனா? என் கண்ணில் அவர் பட மாட்டாரா? சிவபெருமான் என்கிட்ட பேசலை, ஆனால் இவர் பேசுகிறார். இவரை பார்க்குறேன், ஒருவேளை இவரே சிவனாக இருப்பாரோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணத்திலேயே அப்படியே நான் நடக்க ஆரம்பிக்கிறேன். அன்றைக்கெல்லாம் எனக்கு கால் வலி தெரியல. முதல் நாள் போகும்போது கால் வலிச்சது. இந்த ஆறாவது நாள் நடக்க போகும்போது எத்தனை இனி எத்தனை தூரம் நான் நடக்க தயாராக இருக்கேன். அந்த அதிசயம், அந்த அற்புதம் என்னை ஆட்கொண்டு நடக்க வைக்கிறது. ஆறாவது நாள் அந்த கோவிலுக்கு போய் உட்கார்றேன். சிவபெருமானே, எப்போ நீ கதவை திறப்ப, உன்னை எப்போ நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணத்தோடயே உட்கார்ந்துட்டு இருக்கேன். அடுத்த சம்பவம் அடுத்த பதிவில் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு செக்மெண்ட்ஸும் உங்க கூட பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் எல்லா விதமான அற்புதங்களும் நடக்கட்டும். குருவே சரணம், குருவே துணை, குருப்பியோ நமக, சிவாய நம.